ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி செடி பார்த்தீங்கன்னா தோட்டம் கொத்தமல்லி பிடுங்கிறதுக்காக வந்து நிற்கிறேங்க. பாருங்கள், கொத்தமல்லி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி பாருங்கள்.
தலையை மெரிக்க
ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தான் அது. அங்கே பிடுங்குறாங்க பாருங்கள்.
ஏய் ஏன் அக்குது கம்முனு. அம்மா புடுங்காத அக்குது, எங்களுக்குலாம் புடுங்க தெரியாது. கம்முனு நவுரு.
போதும், என்ன பண்ணுறது அவ்வளோ. ஏய் சே,
சட்னி ஆடலாம்பா.
போதும் போதும் போதும்.
என்ன வந்து சொன்ன அக்குது.
ஏய் நீ பிடுங்காதம்மா. போதும் போதும் போதும்
அப்பா
புடுங்காத.
ஐயா இங்க பாரு,
ம் கொண்டாந்து வை. ம் வை.
இங்க பாரு ஐயா.
மிஸ்க்கு உங்க ஆயக்கிட்டே
என்னக்கிறியா? எந்த ஸ்கூல் போகிற அனுப்புகிறேன்?
விஸ்வபாட்டி
விஸ்வபாரதியா?
உங்க பேரன் பேத்தி போனாங்களே
ஆ, அதுதான் நடக்குது விஸ்வபாரதி.
அந்த ஸ்கூலுக்கு தான் வராங்க.
நல்லாமே
கட்டி எங்க போடு.
போதுமா,
கொஞ்சம் மட்டும்
ஏ போ சுத்தி.
போதும் போதும் போதும்
அவன் எங்கேயோ கூப்பிடுறான். ஏ போ
இவ்வளோ இருக்குது ஐயா.
சுத்தி.
ம், போதுமா?
போதும் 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 போதும்.
அம்மா ஐயா ஐயா
இரு இரு.
அங்க பாருப்பா, அங்க வீடியோ இருப்பா.
ஒரு இதுடா வாடா.
அப்படியே அவ்வளோ பச்சை பச்சை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மணமாக இருக்குது வாசனை. கீரை அது? சே,
என்னப்பா?
கீரை அது? இது கீரை தானே இது?
ஏய்
ஆமாப்பா, ஒருத்தாச்சா சர்க்கரை அடிக்கிற சூப்பராக இருக்கும்.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம்.
ஆ, சர்க்கரை அடிச்சுக்கிறேன்.
என்ன கீரைமா அது? சக்கரவர்த்தி கீரையா?
ஆ, குழம்பு நல்லா இருக்கும், சாப்பிட்டேன்.
ம்,
கடையிறது தான்.
ஆயா, இ- இ- இந்த வேலை ஃபுல்லாமே வா.
பார்த்தீங்கன்னா இது ஒரு கீரைங்களாம்.
ஏய், அவங்க பேர் யாருன்னே தெரியாது, ஏறி உக்காந்துங்கிறான்.
சக்கரை சக்கரை <laughs> சக் என்னது சக்கரவர்த்தி கீரை கீரையா?
சக்கரவர்த்தி கீரை உடம்புக்கு நல்லது.
சக்கரவர்த்தி கீரையா? ஆஹா. பிக்கக்கூடாது எதுவுமே, பிடிச்சி வேஸ்ட் பண்ணக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சென்டரில் மட்டும் ரோஸ் கலரு, சைட்லலாம் அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சை கலர் மாதிரி வருது பாருங்கள்.
ரோஸ் கலர்.
கிரீன் கலர்,
பூ மாதிரி வருது பாருங்க நல்லா அழகாக.
கிரீன் கலர் இது.
ம்
இ- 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 இது ரோஸு, இது கிரீன் கலர்.
ம் ம் எது ரோஸு?
அப்போ
இது கொத்தமல்லி.
ம்
வாசனை அடிக்குதா?
இது இது
ஏ வாசமாக தான் இருக்கும். மோந்து பார்த்தியா? நல்லா மணமாக இருக்குது பாரு.
இந்தா.
ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி. இப்போ இது என்ன பண்ணுறதுமா?
ஆமா.
சட்னி ஆட்டு, சட்னி ஆட்டு.
ஆ
ஏய், சூப்பரா இருக்குதுங்க.
சட்னி ஆட்டுறதுக்கா?
ம்
இப்போ இது மட்டும் சட்னியா இல்லை?
ஏய், அப்பாக்கு
இதை மட்டும்
ஆ
காமிக்கிறதுக்கு.
வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, தேங்காய், தக்காளி,
அப்பா இங்க பாருங்கப்பா.
ஆ இரு இரு.
கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு வதக்கி மிக்சியில் போட்டு ஆட்டணும்.
ஆ ஆ ம் வணக்கி வணக்கி ஆட்டுறது.
ம் அவ்வளோதான்.
வணக்கினா கொஞ்சமாக தானே வரும்?
இவ்வளோ இது இல்லை.
இல்லை வணக்கினா ஒரு கொஞ்சம் தானே வரும்.
ஐயா
ஆட்டி புளி வைக்கணுமா?
ஐயா, இது மாதிரியா?
ம்
ஏய், அடங்காதே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பச்சை பசேன்னு பார்க்கறதுக்கே பாருங்கள் எவ்வளோ கண்கொள்ளான காட்சியாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக பிடிங்கிட்டாங்க. இது கொஞ்சம் பிடிங்கிட்டாங்க, சென்ட்ரல் பிடிங்கிட்டாங்க. இன்னும் சைட்லலாம் இருக்கு பாருங்கள். இதெல்லாமே ஃபுல்லாக பிடுங்குவாங்க.
அப்பா அப்பா, இந்தா காமி.
ஆ கீரையா நீ பிடுங்கனியா?
ஆமா ஆமா ஆமா,
ஆ நீ பிடுங்காத சாமி, உனக்கு பிடுங்க தெரியாதே. போங்க போ. சரி அம்மா கிட்ட எடுத்துன்னு போ.
புடுங்க தெரியும். இந்த இந்த வெடுவுக்கு தாண்டி இந்த வெடுவு அது படி புடுங்கினேன்.
ஆ சரி போதும் போயிட்டுமா. அம்மா கிட்ட கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது எதுவும்.
நானே தூக்கினேன்.